இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் தொக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா 10 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். இந்த கத்திரிக்காய் தொக்கு சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸுக்கு சைடிஷாக கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி சப்பாத்தி, தோசை, இட்லி கூடவும் எடுத்துக்கலாம். அருமையாக இருக்குங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு 1 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். அதெல்லாம் பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை 2 கொத்து, காஞ்ச மிளகாய் 2 சேர்த்துருக்கேன். ஒரு 20 பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மிளகாய் வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நான் 1 கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயமே 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்கிற சமயத்திலேயே நம்ம தக்காளி 2 பெரிய தக்காளியாக எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்தால் 3 சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் போடாமல் அப்பப்போ கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கத்திரிக்காயை நல்லா கழுவிட்டு மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சு சேர்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி காரல் அடிக்கும். அதனால் கட் பண்ணி அப்பப்போ சேர்த்துக்குங்க. நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா வேகும். இப்போ மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் வந்து நான் முன்னாடி போட மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முன்னையே உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம், இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். பார்த்து உப்பு சேர்த்துக்குங்க. இது நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேகட்டும். உப்பு பத்தலை, அதனால் மறுபடியும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி சேர்த்துருக்கேன். தண்ணி கம்மியாக தான் சேர்க்கணும். ஒரு அரை கப்பு தண்ணியிலேயே புளி கரைசலை கரைச்சி எடுத்து திக்காக எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடணும். இதுலேயே இந்த கத்திரிக்காய் முன்னையே பாதி வதங்கினதுலேயே வெந்துருச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கரண்டியால் நல்லா கலந்து விட்டாவே, நல்லா இப்படி நசுக்கி விட்டாவே கத்திரிக்காய் நல்லா நசுங்கி வந்துடும். நல்லா வெந்து குழஞ்சி வந்துருச்சு. இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா நசுக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்து பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம கடைசியாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கரம் மசால் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். டக்குன்னு வேலையாயிரும். சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எல்லா டிஃபன் ஐட்டமுக்கும் சைடிஷாகவும் வெரைட்டி ரைஸுக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.